ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா பெருந்துறை அப்படிங்கிற நம்ம பெருந்துறை டவுன்லேயே இருக்கோம். சார் வந்து நம்ம கூட மிஸ்டர் சந்திரன் இன்ஜினியர் வந்து நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். ஸோ நம்ம சாருக்காக நம்ம வந்து சென்னிமலை பிடாரியூர் சரவணபுரம் அப்படிங்கிற ஒரு சைட்ல நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணி கொடுத்தோம். அந்த வீடியோ கூட ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணும்போது அந்த ஆன் the ஸ்பாட்ல இருந்து நம்ம வீடியோ எடுத்து நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், நீங்க போய் தவறாம பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம முதையே வந்து லைஃப் டைம் சர்டிஃபிகேட் எல்லாம் நம்ம கஸ்டமர்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். சாருக்கும் வந்து அந்த பிடாரியூர் சரவணபுரம் சைட்ல நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணதுக்கான ஒரு லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக தான் இப்போ சாரோடைய பிளேஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ சர்டிஃபிகேட் நம்ம சாருக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி சார்கிட்ட ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் நம்ம அதோடைய ஃபீட்பேக் வந்து கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார் ரொம்ப நன்றிங்க சார், எங்களுக்கு ஒரு பில்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. ஸோ நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்டர் அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் இப்போ தான் வந்து தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் கொஞ்சம் அப்படியே பிரபலியம் ஆயிட்டு வருது. ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. எங்களுடைய ஹெச் ஹெச்டிஎம்ஆர் ஜிப்சம் யூஸ் பண்ணும்போது அதில் கிடைச்ச ஒரு பாசிட்டிவ் பெனிஃபிட்ஸ் என்னன்னு நீங்கள் ஏதாவது ஃபியூ வேர்ட்ஸ் எங்களுக்காக ஷேர் பண்ணுங்க சார்.
சார் இப்போ நான் பில்டிங் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இது ரெண்டாவது பில்டிங் ஜிப்சம் பண்ணுறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து பிராண்ட் நேமே இல்லாமல் ஒரு பிராண்ட் பண்ணாங்க. பட் அதை விட சார் கொண்டாந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வந்து எனக்கு ஒரு நண்பர் மூலியமாக தான் தெரியும். சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தாங்க. இவங்க வந்து பிராண்டோட சர்வின் பிளாஸ்ட் வந்து ஒரு பிராண்டை ஒரு அறிமுகப்படுத்தினாங்க. அந்த பிராண்டு வந்து கொஞ்சம் எனக்கு நல்லாவே மெட்டீரியல் பற்றின டீட்டெயிலெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரிஜினாலிட்டியாக இருந்துச்சு. சரி அதை பண்ணலாம்னு தான் சார் கான்டாக்ட் பண்ணி பண்ணேன். பட் அந்த மெட்டீரியல் ஃபஸ்ட்டு பண்ணின பில்டிங்க்கும் இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஜிப்சம், அதாவது சுண்ணாம்போட அந்த ஃபீல் வந்து நல்லாவே தெரியுது. ஃபஸ்ட்டு பண்ணது ஒரு ஏதோ பட்டி பவுட்ரு கோட்டிங் பார்த்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து அந்த ஜிப்சம் அந்த பழைய காலத்தில் அந்த சுண்ணாம்பு சோறு வந்து பால் வச்சு பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு ஃபீல் வந்து சைனிங் இருக்குது.
ம்
ரொம்ப டைமிங்க்கு பண்ணி கொடுத்தாங்க. நல்லா ஒரு கோஆப்ரேட் பண்ணாங்க, டைமிங் பண்ணி கொடுத்தாங்க. திருப்தியாக தான் இருக்குது உங்களுக்கு. இது ஒன்றும் ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாது. ஃபினிஷிங் நல்லா இருக்குது. எட்ஜஸ் எல்லாம் வந்து அதில் அதர் பிராண்ட் பார்க்கும்போது கூட கொஞ்சம் கட்டிங் ஆச்சு, உடஞ்சிது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
உடஞ்சி விழுகிறது.
இது அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது வரைக்கும் பில்டிங்கில் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. பில்டிங் ஃபுல்லாக எனக்கு ஒர்க் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் ஒர்க் அப்படியே தான் இருக்குது. பட் அந்த கார்னர்லாம் இன்னும் அப்படியே ஃபினிஷிங் அப்படியே தான் இருக்குது. அதனால் முழு தாராளமாக பண்ணலாம். அது
இப்போ நம்ம ஜென்ரலாக சார் நார்மல் பிளாஸ்டிங் போகும்போது நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு நைஸ் ஸ்மூத் ஃபினிஷிங் வேணும்னா வால் புட்டி நம்ம வச்சு தான் ஆகணும். வால் புட்டி வச்சா தான் கடைசியில் அந்த லுக்கே நல்லாயிருக்கும்.
ஆமாம். ஆ
இதில் நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்ட் பண்ணோம், பட்டி பார்க்குற அந்த வேலை நமக்கு வந்து என்டையராக வந்து இதில் தவிர்க்கப்படுது.
இல்லை இல்லை ஆ
ஸோ கம்பேர் பண்ணும்போது அதுக்கும் இதுக்கும் காஸ்ட் கட் உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
பிளாஸ்டிக் பண்ணி பட்டி பார்க்குறத விட ஃபீலிங் பட்டு சில்னஸ், ரூமோட சில்னஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டென் பர்சன்ட் டெம்பரேச்சர் வந்து வித்தியாசம் பார்க்க முடியும்.
அதாவது வெளியேக்கும் உள்ளேக்கும்.
ஆமாம், வெளியே இருக்கிறது, அதாவது நார்மல் பட்டி பார்க்குற பில்டிங்க்கும் நம்ம ஜிப்சம் பார்த்த பில்டிங்க்கும் ஒரு டென் பர்சன்ட்டு, அதாவது ஒரு ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வந்து குறைவாக இருக்கிற மாதிரி.
ஓ டெம்பரேச்சர் ஓ இதுக்கும். இப்போ நம்ம நார்மல் ஜிப்ஸ் பட்டி வால் பட்டி வச்சு ஃபினிஷ் பண்ணும்போதுங்க சார், நமக்கு வந்து அதுக்கு மேலே ப்ரைமர் அடிச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், எமல்சன் அடிக்கணும்.
ஆமாம். ம்
இது வந்து நம்மளுடைய பாலிமார்பிள் ஜிப்சத்தோடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இதோடைய ரா மெட்டீரியலே பாலிமார் தாங்க. ஸோ பாலிமார் அப்படிங்கிறது பெயிண்டுடைய ரா மெட்டீரியல்.
ம் ம் ம்
ஸோ நம்மளது வந்து நீங்கள் ப்ரைமர் அடிச்சு தான் எமல்சன் அடிக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் எமல்சன் போகலாம். இல்லை நான் ப்ரைமர் அடிச்சு அப்படியே விட்டுறதுனாலும் நம்ம அப்படியே வந்து ப்ரைமர் அடிச்சு விட்டுறலாம். நம்ம இதனால வந்து பெயிண்டிங்லேயும் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம காஸ்ட் கட்டிங்
இல்லை, அதான் ஃபீல் பண்ணுறேன் நான். அதாவது வந்து எம்எஸ்என்ல அதாவது ரெண்டு கோட்டை வந்து கலர் பண்ணுறதுக்கு ப்ரைமர்லேயே லைட்டாக ஒரு கலர் ஏற்றி விட்டுட்டு அடுத்த கோட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஃபுல் கவரேஜ் இருக்கும்.
ஏற்றிட்டு ரெண்டாவது கோட்டை எமல்சன் அடிக்கும்போது கவரேஜ் நல்லா ஆயிடுது.
ரெண்டு கோட் பண்ண மாதிரி ஒரு ஃபினிஷிங் இருக்கும்.
இப்போ நம்ம நார்மல் பிளாஸ்டிங் போகும்போதுங்க சார், நார்மல் பிளாஸ்டிங் பண்ணி க்யூரிங் பண்ணணும்.
ம்
இது வந்து நமக்கு க்யூரிங் ப்ராசஸே இல்லாத பண்ணும்போது நமக்கு வந்து அந்த டைம் டியூரேஷன் தோராயமாக எத்தனை நாட்கள் நமக்கு ஒரு பில்டிங்க்கு மிச்சமாக வர மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுங்க?
எப்படி இருந்தாலும் ஒரு twenty days twenty five days, அதாவது க்யூரிங் பண்ணி நம்ம பட்டி பார்த்து அதை ஃபினிஷ் பண்ணி பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி டேஸ் டெஃபினெட்லி.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவுக்கு நமக்கு ஜிப்சம் பிளாஸ்டிங் போகணும்னா டைம் டியூரேஷன் நமக்கு முன்னாடியே முடியுது,
ஆ ஆமாம் ஆமாம். அதாவது ஜிப்சம் பிளாஸ்டிங் ஒர்க்கும் ஃபாஸ்ட்டாக தான் நடக்குது. பட்டி பிளாஸ்டிங் பண்ணுறத விட ஜிப்சம் பிளாஸ்டிங் ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக தான் நடக்குது.
ஃபாஸ்ட்டாக நடக்குது.
நார்மலாக சிவிலில் வந்து பிளாஸ்டிங் பண்ணுறத விட ஜிப்சம் பிளாஸ்டிங் அதிகமாக தான் நடக்குது.
பிளாஸ்டிங் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக நடக்குது. க்யூரிங் டைம் இல்லாத போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு
ஆமாம், க்யூரிங் டைம் இல்லை. ப்ரைமர் அளவுக்கு பட்டி பார்த்து ப்ரைமர் அளவுக்கு வந்துடும்.
அதே அளவுக்கு வந்துடுது. ஸோ ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு டைம் டியூரேஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்காங்க சார்?
டைம். ஆமாம், ஆமாம், இருக்குது கண்டிப்பாக.
கண்டிப்பாக. சரிங்க சார். ஸோ உங்களுக்கு இப்போ வீடியோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you sir.
ஸோ அடுத்தடுத்து உங்க கூட ஒரு லாங் ஜேர்னி பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் பிரியப்படுறோம்.
Thank you
நிறையா வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க. ஸோ நம்ம பில்டிங் பண்ணதுக்கான ஒரு லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட்டு கொடுக்கறது நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோங்க சார். ஸோ இது ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். அப்படியே அடுத்தடுத்து நம்ம ரெகுலராக ட்ராவல் பண்ணுவாங்க சார். எதுனாலும் எங்களுக்கு டவுட்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தரேங்க சார்.
thank you. கூப்பிட்றேங்க சார். சரிங்க sir.
Thank you sir. நம்ம கூட வந்து சென்னிமலை பிடாரியூர் சரவணபுரம் அந்த பில்டிங்கில் வந்து ஜிப்சம் பண்ண அந்த பில்டிங்குடைய ஓனர் வந்து நம்ம கூட இருக்காரு. ஸோ மிஸ்டர் சுரேஷ் நம்ம கூட இருக்காரு. ஸோ இவருடைய பில்டிங்கில் தான் நம்ம வந்து சந்திரன் சார் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண அந்த பில்டிங்கு. ஸோ இவருடைய பில்டிங் தான் நம்ம ஜிப்சம் பண்ணோம். இது அதோடைய எக்ஸ்பீரியன்ஸு அவர் சார்கிட்டையும் வந்து ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் நம்ம ஷேர் பண்ணிக்குவோம், கேட்போம் அவர் வந்து என்ன ஃபீல் பண்ணாருன்னு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஸோ நம்ம வீட்டுக்கு நம்ம ஹெச்டிஎம்ஆர் ஜிப்சம் பாலிமாரல் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணி கொடுத்தோம். ஸோ அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க, அதோடைய ஃபியூ வேர்ட்ஸ் எங்களுக்காக ஒரு.
நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஜிப்சம் பண்ணப்போ ஒரு ப இன்ஜினியர் சார் ஒன்று ஒரு பில்டிங் கொண்டு காமிச்சார். அந்த பில்டிங்கில் பண்ண ஜிப்சமும் இதுவும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த வால் பெ பெயிண்டிங் பண்ணுறதோட இது நீட்டாக இருக்குது, நல்லா இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. கூலிங் அப்படியே டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது.
மெயின்டைன் ஆகும். வேற என்ன பாசிட்டிவ் நீங்கள் ஃபீல் பண்ணது எதாவது சார்? கம்பேரிசன் பண்ணி இதை சொல்றதுன்னா சொல்லுங்க.
டைரெக்டாக வால் பிரிக்ஸ்லேயே அப்படியே அப்ளை பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிகிற மாதிரி இருக்குது.
ம்
கொஞ்சம் குயிக்காகவும் வேலை நடந்துருக்கு, கம்மியாக இருக்குது.
அதாவது காலதாமதம் வந்து நமக்கு ஆகாம கொஞ்சம் முன்னாடி முடிஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்க சொன்ன மாதிரி வேற வீடு நீங்க வந்து சார் ஒரு கம்பேரிசனுக்காக பார்த்ததா சொன்னீங்க இல்லையா? அது ஜிப்சம் பிளாஸ்டிங்கும் நம்ம பிளாஸ்டிங்கும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ நம்ம செவத்தை எப்படி வச்சு கை வச்சு ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆமாம்,
இது வந்து உங்களுக்கு அந்த ஃபீலிங்ல ஏதாவது வேரியேஷன் ஏதாவது ஃபீல் பண்ண முடிஞ்சதுங்க?
அது நல்லாவே தெரியுது. அந்த மேட் ஃபினிஷிங் மாதிரி அங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே H D M R அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக கொடுத்ததுனால அது நல்லா இருக்கு, ஃபீலிங் நல்லா இருக்கு.
ஒரு மாதிரி லெதர் ஃபினிஷிங் மாதிரி எந்த மாதிரி? ஏன்னா நாங்கள் பார்த்து என்னோட நான் நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நாங்கள் வந்து பார்க்கும்போது இது நல்லா காய காய ஒரு மாதிரி லெதர் ஃபினிஷிங் மாதிரி லெதர் ஃபினிஷிங் மாதிரி நான் நெகு நெகு நெக்கிறோம்.
லெதர் ஃபினிஷிங் மாதிரி வருது, ஃபீல் வந்து அப்படி தெரியுது.
ஸோ நீங்களும் அதை ஃபீல் பண்ணிங்களாங்கிறதுக்காக தான் கேட்டேன்.
பண்ணியிருக்கிற பண்ணியிருக்கேன்
ஸோ ஒரு ஒரு வீடு கட்டுறது அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட், எல்லாருடைய ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்.
அச்சீவ்மெண்ட்.
அதில் வந்து ஒரு ப்ராடக்ட்டை இன்னோவேட்டிவாக மார்க்கெட்டில் இருந்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஓகே நம்ம பில்டிங்கில் அதை பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நமக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். அது வந்து சந்திரன் சார் மூலியமா உங்களுக்கு வந்துச்சு.
ஆமாம்,
அதை எங்க ப்ராடக்டை சூஸ் பண்ணி நீங்க பண்ணதுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நீங்க அடுத்தடுத்து இன்னும் நிறையா வீடு மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டையோ இல்லை ஒரு வாடகை விடுறதுக்காகவோ ஏதோ தலைப்புல நீங்க வந்து ஒரு இன்ஜினியரா நாங்க வந்து என்ன நினைப்போம்னா நிறைய நீங்க வீடு கட்டணும் எல்லாருமே அப்படின்னு நினைப்போம்.
okay
நீங்க நிறைய வீடு கட்டி அடுத்தடுத்து நீங்க முன்னேறணும் அப்படின்னு நாங்க வந்து எங்களுடைய விஜய் vjai builder சார்பா உங்களுடைய இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றியும் உங்களுடைய வளர்ச்சிக்கான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
okay,
ஸோ ரொம்ப நன்றி சார், உங்களுடைய ஃபீட்பேக் உங்களோட share பண்ணிக்கிட்டதுக்கு.
thank you sir.